எந்த ஒரு weight கெயினும் உடனடியாக நடந்ததில்லை. இது ஒரு ப்ராசஸாக ரொம்ப நாளாக கிராஜுவலாக நமக்கு ஏறி இருக்கும். ஸோ அதை உடனடியாக நம்ம weight loss பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி 80 kg இருந்தவர் 50 kg வந்துட்டார். ஆனால் ஹெல்த்து சுத்தமாக டவுன் ஆகி இந்த ஸ்டைலில் இருக்குது. உண்மையிலேயே பார்த்தோம்னா ஸ்டார்வேஷன் ஹெல்ப் பண்ணும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அந்த பட்னி தாங்க முடியாமல் ஒன் ஃபைன் மார்னிங் நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம உடம்பு எடுத்துக்குவோம். அது நம்மளோட டிரான்ஸ்ஃபார்மேஷன் நம்ம பார்த்தாலே தெரியும், நம்ம பார்க்கவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி போகணுமே தவிர டெய்லி நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு டிசப்பாயிண்ட் ஆகிறதோ இல்லை ஒரு 100 கிராம் இறங்கிட்டு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறதோ ஒன்றுமே கிடையாது. weight loss எப்படி பண்ணலாம், அதுக்கு எதாவது ரெமெடி. இன்னைக்கு இதுதான் நம்ம டாப் மோஸ்ட் சர்ச்சஸ், எல்லாரும் அதுதான் சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. வணக்கம், நான் டாக்டர் மெல்வின். இன்னைக்கு நம்ம weight loss இதை பற்றி பார்க்கலாம். weight loss அப்படின்னு சொன்னோடனே இப்போ ஏதோ டாக்டர் ஒரு டிப்ஸ் கொடுக்க போகிறார் அப்படின்னு நீங்கள் நல்லா நினைப்பீங்க. உண்மையிலே நான் டிப்ஸ் தான் கொடுக்க போகிறேன். என்ன அப்படின்னா, weight loss பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணணும், என்னென்ன அதுக்காக தயாரிப்புகள் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் weight loss பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு எப்படி இந்த weight கெயின் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணணும். பெத்தாலஜிக்கலாக மெடிக்கல் ரீசன் ஏதாவது இருக்கா, தைராய்டு இந்த மாதிரி பிரச்சனைகள், இல்லை கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி எதாவது பிரச்சனைனாலும் நம்ம weight கூடிச்சு அப்படிங்கிறத நம்ம டயக்னோஸ் பண்ணணும். இதில் ஏதாவது மெடிக்கல் ரீசன் இருந்ததுன்னா அதை ரெக்டிஃபை பண்ணதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இதை தாண்டி வேறு எப்படி எல்லாம் நமக்கு லைஃப் ஸ்டைலில் வந்ததா, இல்லை ட்ரிங்க்ஸ் எடுத்தோமா இந்த மாதிரி எதனால வந்ததா, இல்லை ஜங்க் ஃபுட் ஓவராக சாப்பிட்டோமா, இல்லை நம்ம லைஃப் ஸ்டைலே நம்ம ஒழுங்காக ஃபாலோ பண்ணாமல் இந்த மாதிரி இருக்குமா, இதெல்லாம் நம்ம நோட் பண்ணிக்கணும். இனி ஜெனட்டிக்கலாக நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நோட் பண்ணணும். இப்போ சித்த மருத்துவத்திலே கபதேகிகன்னு எடுத்தால் கொஞ்சம் புஷ்டியாக தான் இருப்பாங்க, அது நேச்சர். ஸோ இந்த மாதிரி எதனா ரீசனில் நம்ம இப்படி இருக்கோமா அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்ததாக ட்ரஸ்ட் your self. கண்டிப்பாக நம்ம weight குறைச்சிடலாம், நம்ம weight loss பண்ணலாம் அப்படிங்கிறத நம்மளே முதல்ல நம்பணும். அப்படி தீர்க்கமாக நம்பிட்டு முடிவெடுத்தால் மட்டும்தான் இதில் நம்ம வின் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு நம்பிக்கையோட அடுத்த ஸ்டெப்பு போகணும். அடுத்தது, ஒரே மாதம் நம்ம வெயிட்டை குறைச்சிடலாம், எடுத்த ஸ்டெப்லேயே நம்ம குறைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எந்த ஒரு weight கெயினும் உடனடியாக நடந்ததில்லை. இது ஒரு ப்ராசஸாக ரொம்ப நாளாக கிராஜுவலாக நமக்கு ஏறி இருக்கும். ஸோ அதை உடனடியாக நம்ம weight loss பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. தென் ஏதோ ஒரு ஆக்டிவிட்டியுமே இல்லாமல் தன்னால் நம்ம நினைக்கிறோம், எதுக்கு ஒரு ரெமெடி எடுக்கிறோம், அதிலே weight loss ஆயிரும் அப்படிங்கிற நினைக்கக்கூடாது. கொஞ்சம் நம்மளோட முயற்சி, எக்ஸசைஸ் எல்லாமே இதுக்கு கண்டிப்பாக தேவை. அதை நம்ம தீர்க்கமாக முடிவு பண்ணிக்கணும். அடுத்ததாக டயட் கண்ட்ரோல். நிறைய பேர் நினைக்கிறது என்னென்னா, பட்னி கிடந்தாலே weight loss பண்ணிடலாம் அப்படின்னு. உண்மையிலேயே பார்த்தோம்னா ஸ்டார்வேஷன் ஹெல்ப் பண்ணும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அந்த பட்னி தாங்க முடியாமல் ஒன் ஃபைன் மார்னிங் நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம உடம்பு எடுத்துக்குவோம், நம்மளே அறியாமல் நம்ம சாப்பிட்ருவோம், திரும்பியும் weight கெயின் ஆயிரும். இதுதான் எல்லா இடத்துலையும் நடக்குது. ரொம்ப பட்னி கிடப்பாங்க, எதுவும் சாப்பிட மாட்டாங்க. இப்படி ஒரு மாதம் இருக்க முடியும் அதிகபட்சம், அதுக்கப்புறம் திரும்ப weight கெயின் ஆயிரும். ஸோ எப்படி நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் என்னென்னா ஜங்க் ஃபுட் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தீர்க்கமாக இருப்பாங்க. ஆனால் நிறைய பேரை பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாம், ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டு நாளை எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி மென்டாலிட்டி நிறையா இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஸ்டெப் எடுத்துட்டோம், weight loss பண்ணணும்னு நினச்சிட்டோம், இந்த ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணணும், ஃப்ரைட் ஐட்டம்லாம் அவாய்ட் பண்ணணும். எல்லாருக்குமே தெரியும் இந்தந்த பொருட்கள் நமக்கு கண்டிப்பாக weight கூட்டும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ ட்ரிகர் பண்ணக்கூடிய பொருட்களை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அதில் ஒரு நாள் எடுக்கிறோம், ஒரு நாள் எக்ஸ்கியூஸ் இதுவே கிடையாது. இதை நம்ம தீர்க்கமாக முடிவு பண்ணிக்கணும். அதே மாதிரி ஒரு பழக்கம் இருக்குது, டெய்லி weight செக் பண்ணி வர்றது. டெய்லி நிறுத்திட்டு 50 கிராம் குறைஞ்சிருக்கு, 100 கிராம் குறைஞ்சிருக்கு, இன்னும் 50 கிராம் கூட்டிட்டு, இந்த வழக்கமே இருக்கக்கூடாது. நம்ம ஒன்ஸ் முடிவு எடுத்தோமா மந்த்லி ஒன்ஸ் வேணால் நம்ம செக் பண்ணிக்கலாம். அது நம்மளோட டிரான்ஸ்ஃபார்மேஷன் நம்ம பார்த்தாலே தெரியும், நம்ம பார்க்கவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி போகணுமே தவிர டெய்லி நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு டிசப்பாயிண்ட் ஆகிறதோ இல்லை ஒரு 100 கிராம் இறங்கிட்டு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறதோ ஒன்றுமே கிடையாது. இது எல்லாமே ஏற்ற இறக்கம் இருக்கிறது தான். ஸோ அந்த ஃப்ளக்சுவேஷனை நம்ம நோட் பண்ண வேண்டிய தேவையே கிடையாது. இதில் என்ன ஒன்று இருக்குது, ஸோ மச் எக்ஸசைஸ், அதாவது உடனடியாக விகரஸ் எக்ஸசைஸ் பண்ணுறது. வாக்கிங்னா கண்டினியூஸாக 10 கிலோமீட்டர் வாக்கிங், இந்த மாதிரி weight லிஃப்டிங் பண்ணுறது, ஜிம்முக்கு போகிறது, இதெல்லாமே எடுத்த எடுப்புலேயே பண்ணுறது அது ராங் ஐடியா. இந்த மாதிரி நம்ம எடுக்கக்கூடாது. விகரஸ் நம்ம எக்ஸசைஸ் பண்ணி குறைச்சிடலாம் அப்படிங்கிறத நம்ம நினைக்கக்கூடாது. அப்படியே உங்களுக்கு ஜிம்முக்கு போகணும் அப்படின்னா ப்ராப்பராக கோச் வச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதுக்குள்ளே ஸ்டெப் எடுக்கலாம். அது ஒரு லைன், அது வேணால் ட்ரை பண்ணலாமே தவிர எடுத்த எடுப்புலேயே நம்ம இந்த மாதிரி எக்ஸசைஸ் சிவியராக பண்ணோம் அப்படின்னா அதோட காம்ப்ளிகேஷன் நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, முக்கியமாக எல்லோரும் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டெப் என்னென்னா யூடியூப்பில் தட்டி பார்க்குறது. அதாவது weight loss எப்படி பண்ணலாம், அதுக்கு எதாவது ரெமெடி. இன்னைக்கு இதுதான் நம்ம டாப் மோஸ்ட் சர்ச்சஸ், எல்லோரும் அதுதான் சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. நான் இந்த வீடியோ போடுற காரணமே இந்த யூடியூப் சர்ச் தான். அதாவது என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தார், 30 வயசு தான் ஆச்சுது. அவரால் பேலன்ஸ் பண்ணி நடக்க முடியாது, சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நடக்க முடியும். அவருடைய மூளையே சுருங்கி போச்சு, செரிப்ரல் அட்ரோபி. இதெல்லாம் ஒரு 90 வயசுக்கு மேலே ஆகக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்லேயே வந்துட்டு இதோட ரீசன் என்னென்னு பார்க்க போனால், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக டயட்டை ஃபாலோ பண்ணி, அதாவது யூடியூப்பில் பார்த்து weight loss பண்ணணும்னு இறங்கி 3 நாள் சாப்பிட்றது, வாரத்தில் 4 நாள் சாப்பிட்றதே கிடையாது, வெறும் தண்ணி மட்டும்தான் தேவைப்படும் போது குடிக்கிறது. இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி 80 kg இருந்தவர் 50 kg வந்துட்டார். ஆனால் ஹெல்த்து சுத்தமாக டவுன் ஆகி இந்த ஸ்டைலில் இருக்காங்க. மூளையை சுருங்கி போகுது அப்படின்னா இது எவ்வளோ கொடூரமான ஒரு வழிமுறைன்னு பார்த்துங்க. இந்த மாதிரி எக்ஸ்பர்ட்டாகவே இல்லாமல் அவங்கவுங்க வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி காம்ப்ளிகேஷன் வர்றது நிறைய. இந்த காம்ப்ளிகேஷனுக்கு அவங்க யாருமே பொறுப்பேற்க முடியாது. ஸோ இந்த மாதிரி கட்டத்துக்கு நீங்கள் யாரும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். தயவுசெய்து ஒரு ப்ராப்பராக ஒரு வழிமுறை இல்லாமல் சயின்ஸை ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் இப்படியெல்லாம் இறங்குனான்னா இந்த காம்ப்ளிகேஷன் உங்களுக்கு தான். ஸோ இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ப்ராப்பராக அதுக்கான வழிமுறைகளை பார்த்து நீங்கள் இறங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக weight lossல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய weight loss சம்மந்தமான எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை டவுட்ஸ் இதெல்லாம் தாராளமாக கமெண்டில் பதிவு பண்ணலாம்.